ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, நீ மகிழக்கூடிய ஒரு செய்தி வந்திருக்கின்றது. உன்னுடைய உயிரான உறவிடம் இருந்து உனக்கான ஒரு அழைப்பு இன்று இந்த வராகி என் வாக்கினை கேட்டு முடித்த 2 மணி நேரத்தில் உன்னை வந்து சேரப்போகின்றது. என் அன்பு குழந்தையே, நீ நினைக்கலாம், அம்மா இது எப்படி சாத்தியமாகும், எனக்கே என்னுடைய உறவிடம் இருந்து அழைப்பு வரவில்லை, எனக்கும் என் உறவுக்கும் இடையில் பேச்சுவார்த்தைகள் இல்லை என்று மனம் விரும்பி நின்று கொண்டிருக்கின்றேனே. நீ சொன்னது போல் மட்டும் நடந்து விட்டது என்றால் என்னை விட அதிகமான சந்தோஷம் இங்கு வேறு யாருக்கும் கிடைத்துவிடப் போகின்றது என்று என் குழந்தை நீ நினைப்பதை உன் அம்மா நான் புரிந்து கொள்ளாமல் இல்லை. இன்று நான் உனக்கு தர வந்திருக்கின்ற ஒரு இந்த வாக்கிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையானது மீண்டும் பழைய நிலைமைக்கு திரும்ப போகின்றது. இது எப்படி நடக்கும் என்று நீ யோசிப்பதற்கு முன்னால் அம்மா உனக்கு அதனை தெளிவாக சொல்லிவிடுகின்றேன். உன்னுடைய உயிரான உறவை எப்பொழுதுமே நீ அதிகமாக நினைத்து மனம் வேதனை அடைந்து கொண்டிருக்கின்றாய். எத்தனை அன்போடு பழகினும் எல்லாவற்றையும் மறந்துவிட்டு ஒரு சிறு பிரச்சனைகள் அந்த உறவை தன்னிடத்தில் இருந்து பிரித்து விட்டதே முடியாமல் என் குழந்தை நீ திணறிக் கொண்டிருக்கின்றாய். இப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் நம்முடைய உயிரான உறவிடம் இருந்து நமக்கான நல்ல செய்தி கிடைத்துவிட்டால் போதும் என்று என் குழந்தை எண்ணிக்கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய இந்த மனநிலையை உணர்ந்துதான் உன் அம்மா இன்று உனக்கு இந்த செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். நீ ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். உயிரான உறவு என்றால் என்ன தெரியுமா? வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையிலும் எத்தனை கஷ்டங்களிலும் அவர்களை விட்டு நாம் விலகக்கூடாது. அதிலும் குறிப்பாக சந்தோஷத்தை அவர்களோடு பங்கிட்டு கொள்ளாவிட்டாலும் கஷ்டங்களை அவர்களோடு பங்கிட்டு கொள்ள வேண்டும். இப்படி நினைக்கின்ற இந்த வாழ்க்கைதான் உனக்கு உயிரான உறவினுடைய வாழ்க்கை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இப்பேற்பட்ட இந்த சூழ்நிலையில் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நடக்க இருக்கின்ற பல நல்ல விஷயங்கள் எல்லாமே இந்த மன வருத்தத்தில் உனக்கு நடக்காமல் போய்விடுகின்றது. எத்தனையோ பிரச்சனைகளை பற்றி நினைத்து கொண்டு உன் வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த கஷ்டங்களை பற்றி மட்டும் சிந்தித்து கொண்டு என் குழந்தை இந்த வாழ்க்கையில் உனக்கானது நீ இழந்து விடுகின்றாய்.
பல சூழ்நிலைகள் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கும். அப்பொழுதெல்லாம் நீ என்ன நினைக்கிறாய்? அம்மா நமக்கு வாழ்க்கையில் ஆறுதலுக்கு என்ற இருக்கின்ற ஒரு உறவை நம்மை விட்டு பிரிந்து செல்லும் பொழுது இதற்கு மேல் இந்த வாழ்க்கையில் என்ன இருக்கின்றது என்று தானே நினைக்க தோன்றுகிறது. இதற்கு மேல் வாழ வேண்டுமா என்று தானே எண்ண தோன்றுகிறது. இதற்கு ஒரு முடிவு கிடைத்தால்தான் என் சந்தோஷமாக இருக்கும் என்று என் குழந்தை நீ எண்ணும் பொழுதெல்லாம் அம்மா உடனடியாக அந்த பிரச்சனையை உனக்கு தீர்த்து விட வேண்டும் என்று தான் நினைக்கின்றேன். ஆனால் அது தீராததற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? என் குழந்தையே, சேர்ந்திருக்கின்ற உறவுகள் உண்மையான அன்பினை எப்பொழுது புரிந்து கொள்வார்கள் தெரியுமா? அந்த உறவு தன்னை விட்டு பிரிந்தால்தான் அந்த உறவினுடைய ஆழம் என்ன, அந்த உறவுக்கும் நமக்கும் இடையில் இருப்பது எத்தனை பெரிய பந்தம் என்பது அந்த பிரிவு உனக்கு உணர்த்தி காட்டும். இதுதான் உண்மையும் கூட. அதற்காகத்தான் இந்த பிரிவு உன் வாழ்க்கையில் வந்தது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். பிரிவுகள் வாழ்க்கையில் வந்துவிட்டதே என்று எண்ணி வேதனைப்படுவதை விட்டுவிட்டு, இந்த பிரிவுகள் வந்ததனால் உனக்கு அவர்கள் மீது இருக்கின்ற அன்பு முழுமையாக புரிய ஆரம்பித்திருக்கின்றது என்பதை தெரிந்து கொள். நீ எப்படி இந்த மனநிலையில் இப்பொழுது இருக்கின்றாயோ, எப்படி இப்பொழுது அவர்களை தேடுகின்றாயோ, இந்த மனநிலையில்தான் அவர்களும் உன்னை தேடிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. ஆயிரம் கஷ்டங்கள் வேதனைகள் இருந்தாலும், எவ்வளவுதான் உன்னிடத்தில் கோபம் கொண்டாலும் அவர்களின் மனதில் உன்னை பற்றிய நல்ல எண்ணங்கள் ஓரளவு இருந்து கொண்டு தான் இருக்கின்றது. எத்தனையோ பிரச்சனைகளை சேர்ந்து சமாளித்திருக்கின்றீர்கள். எத்தனையோ விஷயங்களை வாழ்க்கையில் சேர்ந்து பார்த்திருக்கிறீர்கள். பலரின் சூழ்ச்சிகளை சேர்ந்து வென்று காட்டிருக்கின்றீர்கள். அப்படி இருக்கும் பொழுது ஒரு சிறு மன கருத்து வேறுபாடு இத்தனை பெரிய பிரிவுகளை ஏற்படுத்துகின்றது என்றால் நிச்சயமாக இதிலிருந்து வெளியே வர வேண்டும் அல்லவா? மனது காயம் அடையத்தான் செய்கின்றது. அதனால் சில நன்மைகள், நினைவுகள் எப்பொழுது மனதிற்குள் அதிகமாக இருக்கின்றது அல்லவா? உண்மையில் பல பிரச்சனைகள் வரும் பொழுது எல்லாம் நாம் எண்ண வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? எத்தனை சூழ்ச்சிகளும் எத்தனை வேதனைகளும் வாழ்க்கையில் இருந்தாலும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரே ஒரு விஷயம், எப்பேற்பட்டாவது இந்த வாழ்க்கையில் நாம் நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதுதான். ஒரு உறவின் மீது நீ வைத்திருக்கின்ற அன்பு ஒரு நாளும் உனக்கு குறையக்கூடாது. ஒருவேளை அது குறைகிறது என்றால் நிச்சயமாக ஏதோ ஒரு விஷயம் அங்கே தடைப்பட்டு நிற்கிறது என்று அர்த்தமாகும். இப்பொழுதே இந்த உறவுக்கும் உனக்கும் இடையில் இருக்கின்ற வாழ்க்கை பிரச்சனை என்பது தீரக்கூடிய பிரச்சனை.
இது மிகவும் பெரிய பிரச்சனை எல்லாம் கிடையாது. சில நேரங்களில் அன்பு அதிகமாகும் பொழுது கூட வாழ்க்கையில் பிரச்சனைகள் உருவாகும். சில நல்ல நினைவுகளை நினைத்து பார்த்தால் அந்த நேரம் நாம் செய்தது எத்தனை பெரிய தவறு என்று உனக்கே புரிய வரும். என் குழந்தையே, இது போன்ற எல்லாம் வாழ்க்கையில் நடக்கின்ற சூழ்ச்சிகளை நீ உணர்ந்து கொண்டு நல்லபடியாக இருப்பவர்களின் வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுக்க நினைப்பவர்கள் இன்னமும் இருக்கத்தான் செய்கிறார்கள் என்பதனை நீ உணர்ந்தாலே போதும். மற்றவர்கள் ஒரு நாளும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் மாற்றிவிடக்கூடாது. யார் நினைத்தும் உன் வாழ்க்கையில் எதுவும் செய்துவிடக்கூடாது. உன்னுடைய உயிரான உறவு உன்னை நினைப்பது எப்படியோ அதுபோல நீயும் அவர்களை மனதார நினைத்து கொண்டிருக்கின்றாய். இவரின் எண்ணங்களும் தான் இப்பொழுது உனக்கான அழைப்பை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றது. எந்த ஒரு விஷயத்தை நாம் அதிகமாக நினைக்கின்றோமோ அந்த விஷயம் நம் வாழ்க்கையில் நிச்சயமாக நடந்துவிடும். எந்த ஒரு விஷயத்தை நாம் வாழ்க்கையாக மாற்ற வேண்டும் என்று நினைக்கின்றோமோ அந்த விஷயத்தை பற்றி எப்பொழுதுமே அதிகமாக சிந்திக்க வேண்டும். உன்னுடைய சிந்தனைகள் அதன் மீது அதிகமாக இருக்கும் பொழுது உனக்கான சந்தோஷம் உன்னை வந்து சேர்ந்துவிடும் என்பதனை புரிந்து கொள். உயிரான உறவு என்பது அத்தனை சாதாரணமாக வைத்து அன்பு கிடையாது அல்லவா? அந்த அன்பு உன் மீது கொண்டிருக்கின்ற இந்த நல்ல எண்ணத்தினால் நிச்சயமாக உன்னை தேடி வந்து சேர்ந்துவிடும். ஆரம்பத்தில் மனக்கருத்து வேறுபாடுகள் இருந்தவுடன் கோபம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், பிரச்சனைகள் சற்று அதிகமாக இருக்கும். இனிமேல் இந்த வாழ்க்கையை தொடரக்கூடாது என்ற எண்ணமும் இருக்கும். ஆனால் உண்மையில் ஆழ் மனதில் இருக்கின்ற அந்த அன்பு ஒரு நாளும் விலகி சென்று விடாது. தன்னுடைய ஆழ் மனதிற்குள் உன்னை பற்றிய எண்ணங்கள் மாறிவிடாது. வெளிப்படையாக தோன்றுகின்ற சில பிரச்சனைகளை பற்றி சிந்தித்தது கொண்டு தேவையில்லை. அது எண்ணங்களை மனதிற்குள் வளர்த்து கொள்கின்றார்களே தவிர மற்றபடி நினைத்தது எல்லாமே அவர்கள் வாழ்க்கையில் சாதித்து காட்டிவிடத்தான் நினைப்பார்களே தவிர ஒரு பொழுதும் உன்னை விட்டு பிரிந்து செல்ல அவர்கள் எண்ண மாட்டார்கள். என் குழந்தையே, இந்த அழைப்பானது உன் வாழ்க்கையில் உனக்கு இத்தனை நாளும் இருந்த தேவையில்லாத குழப்பங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய தீர்வாக இருக்கும். இந்த பிரிவு கொடுத்த அதிகபட்ச அன்பு இனி உன் வாழ்க்கையில் கடைசி வரை இழுத்து கொண்டு போய்விடும் என்பதனையும் மறந்து விடாதே. சில காலம் பிரிவு என்பது உனக்கு அவர்கள் மீது இருக்கின்ற அன்பை ஆணித்தரமாக புரிய வைத்திருக்கின்றது. நாம் சேர்ந்திருக்கும் பொழுது பிரிந்த பொழுதும் இருந்த நிலைமை என்ன, இந்த வாழ்க்கைக்கு நமக்கு என்ன கொடுத்தது, இந்த வாழ்க்கையில் நமக்கான சந்தோஷம் என்ன என்பதை உனக்கு புரிய வைத்திருக்கின்றது. இந்த சந்தோஷத்தோடு என் குழந்தை நீ வாழ்ந்தாலே போதும், எப்பொழுதும் உனக்கு மன நிறைவு கிடைத்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
என் குழந்தைக்கு மனதில் இருக்கின்ற சில எண்ணங்கள் இனிமேல்தான் நிறைவேறப் போகிறது. நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை மீண்டும் தொடரப் போகின்றது. எந்த விஷயத்திற்காக பிரச்சனை வந்ததும் அந்த விஷயத்தை பற்றி மறுபடியும் பேசவே கூடாது. ஏனென்றால் நடந்து முடிந்த விஷயத்தை பற்றி மீண்டும் மீண்டும் பேசும் பொழுது பிரச்சனைகள் தான் அதிகமாகிக் கொண்டிருக்குமே தவிர ஒரு நாளும் அந்த பிரச்சனைகள் அங்கே முடிந்து விடாது. அதனால் உன் வாழ்க்கையில் உன்னை தொடருகின்ற பிரச்சனைகளை கணக்கில் கொள்ளாமல் இனிமேல் எந்த தவறுகளும் நடக்காது பார்த்து கொள்கின்ற வாழ்க்கையை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். என் குழந்தையே, தேவையற்ற விஷயங்கள், தேவையற்ற சிந்தனைகள் வாழ்க்கையில் நிச்சயமாக மனக்கவலையை உருவாக்கிவிடும். குறிப்பாக பழைய நினைவுகள் எப்பொழுதும் நாம் நிகழ்கால வாழ்க்கைக்குள் எடுத்துக்கொண்டு வரக்கூடாது. அப்படி கொண்டு வந்து விட்டால் இந்த வாழ்க்கையில் இன்னமும் உனக்கு அதிகமான சோதனைகள் தொடர்ந்து வரும். உண்மையான அன்பு கிடைத்து இயங்குகின்றவர்கள் மத்தியில் உனக்கு கிடைத்த அன்பினையும் நீ இது போன்று செய்து ஒரு நாளும் தொலைத்து விடாதே. நல்ல நேரம் வந்த பிறகு உன் வாழ்க்கை உனக்கானதாக மாறப்போகின்றது. என் குழந்தையே, எப்பொழுதும் என்னுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் உண்டு. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.